அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மாயின். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் தொழுகை சம்பந்தமான சட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரை சரியாக இருபத்தி ஒரு வீடியோக்களை முடித்துவிட்டு கடைசியாக நாம் சொன்ன விஷயம், ஜமாத்தாக தொழுவதற்கு குறைந்தபட்சம் எத்தனை நபர்கள் இருக்க வேண்டும், ஜும்மாவுடைய தொழுகைக்கும் குறைந்தபட்சம் எத்தனை நபர்கள், அதனுடைய எண்ணிக்கை சம்பந்தமான சில விஷயங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து முடித்து விட்டோம். இன்றைக்கு பாருங்க, அல்லாஹ்வின் கிருபையால் ஜமாத்துடைய தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் யாரை அனுமதிக்கிறது? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயம் இருக்கிறதே அதிகம் அதிகமாக நாம் சிந்திக்க வேண்டிய, யோசனை செய்து அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா ஜமாத்தாக தொழுவது அவ்வளவு பெரும் பாக்கியம், இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால் அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாம மரண தருவாயிலேயும் நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை கண்டு அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று சொன்னால் அது அந்த ஜமாத்தாக தொழக்கூடிய அந்த காட்சியை பார்த்து நம்முடைய நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அது மட்டுமல்லாம அதனால தான் என்ன செஞ்சாங்க, மரண தருவாயிலேயும் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலேயும் அலி ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக, அவர்களுடைய இரு சஹாபாக்களுடைய துணையின் மூலமாக என்ன செஞ்சாங்க, அவர்களுடைய காலுடைய விரல்களை கோடிட்டவாறு நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக வேண்டி, ஜமாத்து மிஸ் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அப்ப பாருங்க, அப்படியெல்லாம் இருக்க இந்த மார்க்கம் நமக்கு நீங்கள் ஜமாத்துடைய தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதாக சில நபர்களை குறிப்பிட்டு இந்த ஷரியத்தை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கிதாபு நூருல் ஈதாஹ் என்ற ஒரு நஜாத்துல் அர்பா என்ற ஒரு கிதாபுல அல்ஹம்துலில்லாஹ் சில விஷயங்களை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், இமாமுகள். அதாவது ஜமாத்துடைய தொழுகை பதினெட்டு நபர்கள், பதினெட்டு நபர்களில் ஒரு நபர் என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அதாவது பதினெட்டு காரணங்கள், பதினெட்டு காரணங்களும் ஒன்று சேர தேவையில்லை. அந்த பதினெட்டு காரணங்களில் ஒன்று இருந்தாலும் நீங்கள் ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும், தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் ஜமாத் ஜமாத்தோடு சேர்ந்து நாம் தொழுவதற்கு, ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவ முடியவில்லை, ஏன் இந்த பதினெட்டு காரணங்களில் ஒரு காரணம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை நாம விடலாம். ஆனா நம்ம என்ன செய்யணும், தொழுகையை நாம விடக்கூடாது. தொழுகையை கம்பல்சரி நாம தொழுதுதான் ஆகணும். அந்த ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதை அதை நீங்கள் விடலாம் இந்த காரணங்கள் இருந்தால். அப்ப பாருங்க, முதல் காரணம் என்ன, மத்தருன், மழை. சரிங்களா? மழைன்னு சொன்னா சாதாரணமான ஒரு மழை அல்லங்க, நல்ல ஒரு அடர்த்தியான விடாமல் பெய்து கொண்டே இருக்கிறது. ஆஹ் அந்த நியூஸ்ல நம்ம பார்த்துட்டோம், அல்லது இணையதளங்கள்ல பார்த்துட்டோம், மழை நிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் இல்லை, ரொம்ப ஒரு காற்று வேகமாக அடித்து ரொம்ப மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்குது, நம்மளால் வீட்டிலிருந்து வெளியவே வர முடியாத ஒரு சூழ்நிலை, மஸ்ஜிதின் பக்கம் போக முடியாத ஒரு சூழ்நிலை, அவ்வளவு கடுமையான ஒரு மழை, போனால் நமக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்ற ஒரு அச்சம் இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாம், அந்த ஜமாத்தோடு தொழுவதை நாம அந்த மஸ்ஜிதில் சென்று ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதை நாம விடலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது பாருங்க, பருதுன், கடுமையான குளிர் சமயமாக இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும், கடுமையான இதற்கு ஆப்போசிட்டா வெயில் காரணமாக இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ நீங்க ஜமாத்துடைய தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை. ஆனா இதே நல்ல குளிர் சமயமாக இருக்கு. ஏன் குளிர் சமயம்னு சொன்னா கடுமையான குளிரினால் சில நபர்களுக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்காது, அந்த ரத்தங்கள் உரிந்து ஆஹ் உடல்களை பலகீனத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த கடுமையான குளிருடைய சமயமாக இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ நீங்க என்ன செய்யலாம், ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதை நீங்கள் விடலாம். அடுத்து மூன்றாவது பாருங்க, ஹவுஃபுன், பயம். அதாவது ஒரு எதிரியுடைய பயமோ அல்லது வன விலங்குகளுடைய பயமோ அந்த இடைப்பட்ட பாதையில் இருக்குதுன்னு சொன்னா அப்போ நம்ம ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அடுத்து நான்காவது துல்மத்துன், கடுமையான இருளாக இருக்கிறது. சரிங்களா, கடுமையான இருள். இப்போ இரவுல அந்த இஷாவுடைய டைம் அல்லது ஃபஜருடைய டைம்ல ரொம்ப கடுமையான இருள். சரிங்களா, அந்த எப்படிப்பட்ட இருள்னு சொன்னா ஒரு வெளிச்சமே இல்லை, ஆஹ் நாம போகிறதுக்கு ஒரு அச்சம் இருக்கு, ஒரு அச்சம் வருது, அல்லது நம்ம போகக்கூடிய சமயத்துல ஏதாவது நம்மளை வந்து அடித்து விடுமோ கடித்து விடுமோ என்ற ஒரு கடுமையான அச்சம் பயம் இருக்குதுன்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அடுத்து ஐந்தாவது பாருங்க, ஹபுசுன், ஏதாவது ஒரு தடை இருக்குதுங்க. சரிங்களா, இப்போ கவர்மெண்ட் ரீதியாக ஏதாவது அந்த இடையில வந்து ஏதாவது பள்ளங்கள் தோண்டியோ அல்லது ஏதாவது ஒரு அந்த பாதாள சாக்கடை இது போல விஷயங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ரீதியா நமக்கு தடை செய்துள்ளது என்று சொன்னால் அப்ப நம்ம என்ன செய்யலாம். இப்போ உதாரணமா இப்போ அந்த கொரோனாவுடைய சமயம், அப்ப என்ன செய்ய முடியல, மஸ்ஜிதின் பக்கம் போக முடியல. இப்போ இந்த கவர்மெண்ட் ரீதியாக அந்த தடைகளையும் மீறி நம்ம போனா நமக்கு ஆபத்து, அது போல உள்ள ஒரு ஸ்டேஜ், அது போல ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை நாம விடலாம். அடுத்து ஆறாவது பாருங்க, அமியுன். இப்போ குருடு, கண்கள் பார்வையற்ற ஒரு மனிதர், அவர் என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். ஏன்னா இவருக்கு மற்றவர்கள் அழைத்து செல்லக்கூடிய துணையும் அவர்களுக்கு இல்லைன்னு சொன்னா அப்ப நாம அவங்க என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை இன்ஷா அல்லாஹ் விடலாம். அடுத்து ஏழாவது பாருங்க, ஃபலஜுன், அதாவது கையும் காலும் அந்த வாதம் அடிக்கக்கூடிய, சரிங்களா, அந்த வாதம் வாதம் அடிக்கக்கூடிய அந்த மனிதர் என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விடுவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. அடுத்து எட்டாவது பாருங்க, கத்துஉன். கத்துஉன் சொன்னா கை கால் துண்டிக்கப்பட்ட ஒரு மனிதர், அவரும் என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, சகாமுன், ஒரு நோய் அவருக்கு இருக்கு. நோயின்னு சொன்னா சாதாரணமான ஜ சளியோ அல்லது ஜுரமோ இது போல நோய் அல்ல, ஒரு கடுமையான நோய். எப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருக்கு வீட்டை விட்டு வெளியவே வர முடியாத அளவுக்கு ஒரு நோய், அவரால் எழுந்து நடக்கவே முடியாத அளவுக்கு ஒரு நோய், அந்த அளவுக்கு கடுமையாக இருக்குதுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். ஏன்னு சொன்னா இஸ்லாம் என்பது யாரையும் அவருடைய அளவுக்கு மீறி என்ன செய்ய மாட்டான், அல்லாஹு தாலா சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க மாட்டான் என்பதாக அல்லாஹுடைய சொல். அடுத்து பத்தாவது பாருங்க, இக்ஆதுன். இப்போ ஒருத்தர் வந்து அமர்ந்த நிலையிலேயே இருக்கிறாரு, சரிங்களா, அவரால் எழுந்து நடக்கவே முடியல, அந்த நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே அவருக்கு இல்லை, உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாருன்னு சொன்னா அவரும் என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அடுத்து பதினொன்னாவது பாருங்க, வஹ்லுன். இப்போ சேரும் சகதியுமா இருக்கு, அதாவது நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையாக இருக்கிறது. அந்த நம்ம வீட்டிலிருந்து மஸ்ஜிதின் பக்கம் போகக்கூடிய அந்த பாதையில ஒரு சேரும் சகதியுமா இருக்குதுன்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகை விடலாம். ஏன்னு சொன்னா நம்ம போய் நம்ம விழுந்து நமக்கு ஏதாவது அடிபடுறதுக்கு பதிலா நம்ம என்ன செய்யலாங்க, வீட்டிலேயே நிம்மதியாக நாம தொழுது கொள்ளலாம், ஜமாத்துடைய தொழுகை நம்ம விடலாம். ஆனா இருந்தாலும் இதுல சில விஷயங்கள் சொல்றாங்க அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ், நீங்கள் இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஜமாத்துடைய தொழுகையை நீங்கள் விட வேண்டாம், அங்க போய் தொழுது கொள்வது சிறந்தது என்பதாக சொல்றாங்க. ஆனா ஃபத்வா என்ன, இது போல விஷயங்கள் இருந்தா நீங்க ஜமாத்துடைய தொழுகை நீங்கள் விட்டு விடலாம். அடுத்து பன்னெண்டாவது பாருங்க, ஜமானத்துன். ஜமானத்துன் அப்படின்னு சொன்னா இப்போ என்னங்க, ஆஹ் ஒருத்தருக்கு வந்து அந்த காலே இல்லாமல், ஆஹ் ஒரு காலே இல்லாம ஒருத்தர் என்ன செய்யறாரு, அமர்ந்து கொண்டே இருக்கிறார். சரிங்களா? அவருக்கு இரண்டு காலுமே வெட்டப்பட்டு இருக்கு, அதாவது அந்த சம்மணத்தன்மையாக அவர் இருக்கிறாருன்னு சொன்னா அப்போ அவர் என்ன செய்யலாங்க, ஆஹ் சரிங்களா, இப்போ வந்து உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாரு, எழுந்து நடக்கவே முடியல, ஆஹ் அவருக்கு அழைத்து செல்லவும் யாருமே இல்லை. இப்போ அந்த கை கால் வாதம் அடிக்கிறவருக்கே அனுமதி இருக்குதுன்னு சொன்னா அப்ப இவருக்கும் என்னங்க, ஆஹ் அந்த இரண்டு கால்களும் துண்டிக்கப்பட்டவர் அந்த அமர்ந்து கொண்டே இருக்கிறார், அவரால் எந்த விதமான வேலைப்பாடும் செய்ய முடியாது. அவர் என்ன செய்யணும், அந்த கைகளை வைத்து தான் அவர் ஊர்ந்து செல்ல வேண்டும். இது போல ஒரு ஸ்டேஜ் இருக்குதுன்னு சொன்னா அவரும் என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அதே போல பதிமூன்றாவது பாருங்க, ஷைஹூ கத்துன். ஷைஹூ கத்துன் அப்படின்னு சொன்னா அதாவது வயது முதிர்ந்தவர். வயது முதிர்ந்தவர்னு சொன்னா வெறும் சிம்பிளா ஒரு ஐம்பதோ அல்லது அறுபதோ இப்படிப்பட்ட வயதானவர் அல்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு அதிகமான ஒரு வயது ஏற்பட்டு அவர் என்ன செய்வாரு, கடை வீதிக்கு போவாரு, எல்லாமே செய்வாரு, ஆனா ஜமாத்துடைய தொழுகைக்கு மட்டும் வரமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு வயதானவர் அல்ல. ஆஹ் எப்படிப்பட்ட வயதானவருங்க, வீட்டை விட்டு வெளியவே போக முடியாத அளவுக்கு இருப்பார் பாத்தீங்களா, அந்த வயதானவர் என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். அடுத்து பதினான்காவது பாருங்க, தக்ராரு ஃபிக்ஹின் பி ஜமாஅத்தின் தஃபூதுஹு. இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு ஜமாத்துல ஒரு சபையில அமர்ந்து ஃபிக்ஹ் சட்டங்களை, அதாவது மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு இருக்கிறாருன்னு சொன்னா இப்போ நம்ம எழுந்து சென்றால் இவர்களை திரும்பவும் நம்ம பிடிக்க முடியாது, இந்த மார்க்க சட்டங்களை நம்மளால் படிக்க முடியாது இந்த டைமை விட்டா அப்படின்னு ஒரு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யலாம், ஜமாத்துடைய தொழுகையை அவர் விடலாம். அடுத்து பதினைந்தாவது பாருங்க, ஹுதூரு துஆமின் தஃபூதுஹு நஃப்ஸஹு. அதாவது இப்போ உணவு ஹாதிராக இருக்கு, இவருடைய எண்ணமோ அந்த உணவின் பக்கமே இருக்கு, கடுமையான பசியானவராக இருக்கிறாருன்னு சொன்னா அப்ப இவரும் என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விடலாம். ஏன்னு சொன்னா இவர் தொழுகையில போய் சேர்ந்தோ இவருடைய சிந்தனை பூரா உணவின் பக்கம் தான் இருக்கும், அதற்கு பதிலா நீ சாப்பிட்டுட்டே போலாமே அப்படின்னு சொல்லி என்ன செய்து மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அடுத்து பதினாறு பாருங்க, இராதத்து சஃபரின். ஒரு மனிதர் சஃபர் செய்ய நாடுகிறார், அப்ப என்ன செய்யலாங்க, இப்போ உதாரணமா பஸ்லயோ அல்லது ட்ரெயின்லயோ அல்லது பிளைட்லயோ அல்லது கார்லயோ இப்போ இது போல ஒரு ஸ்டேஜ் இருக்குது, நாம அந்த ஜமாத்துடைய தொழுகையை தொழுதுட்டு நம்ம போகிறதுக்குள்ள நம்முடைய வாகனங்கள் மிஸ் ஆயிடும், வாகனத்தை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் என்ற ஒரு அச்சம் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு கால் டைம் இருக்குதுன்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யணும், தொழுதுட்டு தான் போகணும். ஒரு கால் நம்ம போயிட்டு வரதுக்குள்ள அந்த டைம்ல நம்ம வாகனத்தை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அச்சம் இருக்குதுன்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், அந்த அவ்வலுல் வக்து, அந்த வக்து வந்த உடனே நம்ம என்ன செய்யலாம், தொழுதுட்டு நம்ம போய்க்கொண்டே இருக்கலாம், ஜமாத்துடைய தொழுகை நம்ம விட்டு விடலாம். அடுத்து பதினேழாவது பாருங்க, கியாமுஹு பி மரீதின் அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு நோயாளிக்கு ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஹித்மத்து செய்து கொண்டு இருக்கிறார், பணிவிடை செய்கிறார். இப்போ இவர் போயிட்டாருன்னு சொன்னா இந்த நோயாளிக்கு அவருடைய உயிருக்கே ஆபத்து, அவருடைய உடலுக்கே ஆபத்து என்று இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இந்த மனிதர் என்ன செய்யலாங்க, அவர் நினைக்கும் போது ஜமா அவர் தனியாக தொழுது கொள்ளலாம். ஆனா இவர் என்ன செய்யலாங்க, ஜமாத்துடைய தொழுகையை விட்டு விடலாம். சரிங்களா? அடுத்து பதினெட்டாவது கடைசியான ஒரு விஷயத்தை பாருங்க, ஷித்தத்து ரீஹின் லைலன் லா நஹாரன். அதாவது இரவுல கடுமையான காற்று அடிக்குது, அந்த மாதிரி சமயத்துல ஜமாத்துடைய தொழுகை விடலாம். ஆனா பகல்ல காற்று அடிக்குதுன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு ஜமாத்துடைய தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை. நம்ம கவனிக்கணும், இரவுல மட்டும் தான் நமக்கு மார்க்கம் சொல்லுது.
இப்போ இஷாவுடைய நேரத்துல, ஃபஜ்ருடைய நேரத்துல கடுமையான காற்று அடிக்குதுன்னு சொன்னா அப்போ நீங்க என்ன செய்யலாம்? ஜமாத்தோடு தொழுவதை நீங்கள் விடலாம். ஆனா பகல்ல அடிக்குதுன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு அனுமதி அல்ல. நீங்கள் ஜமாத்தோடு சேர்ந்து தான் இப்போ என்ன செய்யணும்? மஸ்ஜிதுகளில் போய் தொழுவ வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதுவார்கள் ஒரு விஷயத்தை. என்னன்னு சொன்னா, இப்போ வந்து இந்த மேலே சொன்ன இந்த பதினெட்டு காரணங்களில் ஒரு காரணத்தை ஒரு மனிதருக்கு உண்டாகிவிட்டது என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹு தாலா ஜமாத்தோடு தொழுத அந்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்து விடுவான். ஆனா எப்போ தெரியுமா? அவர் நினைக்க வேண்டும், ச்சே இந்த காரணங்கள் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், மஸ்ஜிதுகளில் போய் ஜமாத்தோடு நான் தொழுது இருப்பேன் அல்லவா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை இருக்கும் நிலையில், அந்த நியத்து இருக்கும் நிலையில் ஒரு மனிதருக்கு இந்த காரணங்களில் ஒன்று ஏற்பட்டு அவரும் என்ன செஞ்சிட்டாரு, வீட்டிலேயே தொழுதுட்டாருன்னு சொன்னா அல்லாஹு தாலா என்ன செய்வான் தெரியுமா? யஹ்சுலு லஹு சவாபுஹா, அந்த ஜமாத்தோடு மஸ்ஜிதிற்கு சென்று ஜமாத்தோடு தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த சவாபை, அந்த கூலியை அல்லாஹ் அவருக்கும் கொடுத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். அப்போ நம்முடைய நிய்யத்து தாங்க எல்லாமே. சில நபர்கள் என்ன செய்வாங்க, அது ஒரு மகிழ்ச்சி அடைந்து அப்பாடா நான் மஸ்ஜிதின் பக்கம் அவ்வளவு சிரமப்பட்டு நான் போய் தொழுததுக்கு பதிலா இங்கேயே நம்ம தொழுது கொள்ளலாமே, இந்த காரணம் நமக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அவரும் ஒரு சோம்பலின் காரணமாக அந்த ஜமாத்தோடு நான் போய் தொழுவ வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இப்படியே தொழுதுட்டு போலான்னு சொல்லி ஒரு ஈஸியாக நினைச்சா அல்லாஹ் அந்த சவாப் அவருக்கு கொடுக்க மாட்டான். அவரை பொடுபோக்கானவர்களில் தான் அல்லாஹ் எழுதுவான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவருடைய நீயத்து சரியாக இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ ஜமாத்தோடு நம்ம தொழுவதை விடுவதற்கு யாரை மார்க்கம் அனுமதிக்கிறது, அதனுடைய பதினெட்டு காரணங்கள் என்ன என்ன என்பதை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து விட்டோம். அதை நாமும் இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் அதை நாம விளங்க வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை இதே தொடராக தொழுகை சம்பந்தமான வீடியோ இன்ஷா அல்லாஹ் தொடராக எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நாம பார்க்கலாம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இப்போ தொழுகையில இந்த ஜமாத்துடைய இந்த தொழுகையில் ஒரு மனிதர் ரகாத்துகளை விட்டு விடுகிறார். இப்போ சில நபர்கள் ஒரு ரகாத்து முடிஞ்சு அல்லது இரண்டு ரகாத்து முடிந்து அல்லது மூன்று ரகாத் முடிந்து இப்படியெல்லாம் வராங்க பாத்தீங்களா? அப்ப இவர் எப்படி தொழுவ வேண்டும்? லேட்டாக வந்தவர்கள் அந்த ஜமாத்துடைய தொழுகையில் ரகாத்துகளை விட்டவர்கள் அவர்கள் எப்படி எந்த தர்த்தீபோடு அவர் தொழுவ வேண்டும், அவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் கவனிக்கலாம். அல்லாஹு தஆலா கேட்ட விஷயங்களை அமல் செய்யக்கூடிய நசீப் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.